Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படி இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன சைஸ் உலக்கு இருக்கு இல்லையா, அதில் அரை உலக்குக்கு நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேன். அந்த சாப்பாட்டு அரிசினாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். அரை உலக்கு இட்லி அரிசி அப்படின்னா அரை உலக்கு கருப்பு கவுனி அரிசி நான் வந்து சேர்த்துருக்குறேன். சும்மா ஒரு கை அரிசி ரேஷன் அரிசி வந்து நான் சேர்த்துருக்குறேன், சரிங்களா? இப்போ நாம் இந்த அரிசியை 2லேருந்து 3 டைம் கூட நல்லா வாஷ் பண்ணி கலர் நல்லா பிளாக் கலரில் இருக்கும், சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கழுவி நல்லா கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடலாம். அரிசி இழந்தோம் இல்லையா, அந்த உலக்குலேயும் உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து கால் உலக்கு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பார்த்து அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன சைஸ் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நான் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன் பாருங்கள். வெந்தயம் நல்லா ஊற வச்சுக்கோங்க, நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நாம் எப்போவுமே இட்லிக்கு ஊற வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ எனக்கு தேவையான பதத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிடலாம். வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா அரைக்கிற வரைக்கும் ஃபஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் அரைச்சிட்டு இருக்கும்போதே நல்லா அந்த பருப்புலாம் நல்லா மசிஞ்சு வரவும் உளுந்து போட்டு உளுந்து எல்லா பருப்புமே அரைப்படவும் கூடவே இந்த அரிசியும் போட்டு நல்லா இட்லி மாவு நம்ம அரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். ரொம்ப மையாக எடுக்கக்கூடாது, பிறகு இட்லி வந்து பிசு பிசுன்னு ஆகிரும். அதனால் எப்படி நம்ம எப்பவுமே இட்லி அரைச்சி எடுப்போமோ, இட்லி மாவுக்கு நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். மாவு எனக்கு தேவையான பதத்தில் அரைக்கவும் நான் இப்போது மாவை தோண்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இட்லி மாவு நம்ம எப்படி பொங்க விடுவோமோ அதே மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்து தோசை வந்து ஊற்றிக்கிடலாம். தோசைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நான் தோசை ஊற்றி எடுக்கிறேன் பாருங்கள். தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்குமே அஸ் யூஷுவல் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வகையான சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் இட்லியும் ஊற்றி காமிச்சிக்கிறேன் பாருங்கள். இட்லியுமே நல்லா மெதுவாக நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் வீட்டில் இட்லி தோசை செய்யும்போது இந்த மாதிரி நம்ம மாவில் கொஞ்சம் வெரைட்டி வந்து சேர்த்துக்கிடலாம், ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதே போல் இட்லி தோசை ரெண்டுமே நல்லா மெதுவாக சாஃப்டாகவே இருந்தது. எதுவும் ஹார்டாலாம் இல்லை, நல்லா மெதுவாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.